அதுதான் எசேக்கியேலுக்கு சொல்றார், நான் ஒரு மனுஷனை தேடினேன். ஆமென். ஒரு மனுஷனை தேடினேன், அவன் வந்து திறப்பில் நிற்பானேயானால் நான் வேலியை அடைத்து அவனை பாதுகாப்பேன் என்று சொன்னது போல, சபையே இந்த காலத்தில் நியூ லைஃப் சர்ச் கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிற ஒரு கூட்டம் ஜனங்கள் எழும்புவீர்கள் என்று நான் நம்புகிறேன். நீங்க ஜெபிச்சா கர்த்தர் எதையுமே மாற்றி அமைப்பார். ஒரே ஒரு story, sometimes a picture is worth a thousand words என்று சொல்வார்கள். ஒரு புருஷன் பிஸ்னஸ்ல நல்லா இருக்கிறார், கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறார் அமெரிக்காவில். நாற்பத்தி ரெண்டு வருஷம் திருமணமான பின்பு அவருடைய மனைவி புருஷனுடைய கவனிக்க கவனிக்கணும் புருஷனுடைய ரட்சிப்புக்காக ஜெபம் பண்ணார். என் புருஷனை நீங்க கடவுளுக்கு உங்க கிட்ட கொண்டு வரணும், ரட்சிக்கப்படணும்னு ஜெபம் பண்ணார். ஒரு நாள் பிஸ்னஸ் ட்ரிப்புக்காக போகும்போது ஒரு கோர விபத்தில் சிக்கி அவர் மரித்து விடுகிறார். திருமணமாய் நாற்பத்தி ரெண்டு வயதுக்கு பின்னாடி அவருடைய அடக்க ஆராதனை முடிந்து விட்டது. ஒரு மாசம் அடக்கம் முடிந்து ஒரு மாசத்திற்கு பின்பு வீட்டின் தொலைபேசியில யாரோ கூப்பிட்டாங்க. ஒரு மனிதர் கூப்பிட்டார். அவர் ஒய்ஃப் ஃபோன் எடுத்து அட்டன் பண்ணாங்க. நான் பேசுவது இவருடைய மனைவியா அப்படின்னு கேட்டார். அவரா அந்த வீடான்னு கேட்டார். லேடி வாய்ஸ் கேட்டனால அவங்க மனைவியான்னு கேட்டார். ஆமான்னு சொன்னாங்க. அப்போ மனைவி சொன்னார்களாம், ஐயா நீங்க கூப்பிடுற அவரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு கோர விபத்தில் செத்து போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்களாம். அவர் ஃபோனை வச்சுட்டு திரும்பியும் கூப்பிட்டாராம். கூப்பிட்டு கேட்டாராம், எந்த நாள் அவர் இறந்தார் அப்படின்னு கேட்டாராம். அப்போ அந்த அம்மா சொன்ன, இந்த நாள் தான் அவர் இறந்தார் என்று சொன்னார்களாம். அப்போ அவர் சொன்னாராம், நான் ஏன் கூப்பிட்டேன்னா அவர் இறந்த அந்த நாள் எனக்கு தெரியாது அவர் இறந்தது. ஆனால் இறந்த அந்த நாள் காலையில் நான் என் பிஸ்னஸ்க்காக என்னுடைய அலுவலகத்துக்கு போகும்போது என் உள்ளம் ஆத்தும பாரத்தால் நிரம்பியது. சுவிசேஷம் இன்னைக்கு யாருக்கா சொல்லணும்னு என் ஆவி ஏங்கியது. நான் நேராக ஹைவேல போய் நின்றேன். ஒரு கார் வந்தது. நான் கையை காட்டின நிறுத்தினாரு. நான் அந்த காரில் ஏறி கொஞ்சம் தூரம் அவர் கூட போய் சுவிசேஷத்தை சொன்னேன். அவர் கண்ணீர் வடித்து கர்த்தரை அந்த நேரத்தில் ஏற்றுக்கொண்டார். நான் காரை இறங்கி போய் விட்டேன். அவர் போனார். ஆனால் அவர் விபத்தில் இறந்தது எனக்கு தெரியாது. ஆனால் இப்ப நான் சந்தோஷப்படுகிறேன். அவர் விபத்து நடக்கும் ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக அவர் கர்த்தரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார். என்னை கேட்கிற அன்பானவர்களை, நாற்பத்தி ரெண்டு வருஷம் ஒரு சகோதரி ஜெபம் பண்ணார். ஆனா மரிப்பதற்கு முன்பு அந்த ஜெபத்தை கேட்காமல் கர்த்தர் அவரை விடவில்லை. ஜெபமே ஜெயம். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் ஜெபிக்கிறவர்களா இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா.